வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் கேட் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம கிரிட் இருக்கால, இவன் கானோட ஸ்மித்திக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம கானுக்கு நிறைய விஷயத்துல ஹெல்ப் பண்ணிருப்பான். அந்த காரணத்தினால நம்ம கானுக்கு எதிராக இந்த மெரோ கம்பெனில இருந்து ராபிட்னு ஒருத்தன் வந்து நம்ம கானுக்கு எதிராக ஒரு காம்படிஷனை சொல்லியிருப்பான். இதுல நம்ம கான் நம்ம கிரிட்டையே சக்சஸரா அனௌன்ஸ் பண்ணி இவனே போட்டி போடுவான் அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப அந்த குவெஸ்டையும் நம்ம கிரிட் ஏத்துக்கிட்டான். ஆனா இன்னொரு பக்கம் இதே நேரத்துல இந்த மக்கள் எல்லாரையும் மேனிபுலேட் பண்றதுக்காக ஹுரோய் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு பிளேயர் வருவான். அவன் வந்த நேரத்துல அவன் இந்த மக்கள் எல்லாரையும் மேனிபுலேட் பண்ணி அவன் மெரோ கம்பெனி கொடுத்த குவெஸ்ட மாத்திக்கிட்டு இந்த மக்கள் கிட்ட இருந்து வேற ஒரு குவெஸ்ட எடுத்துக்கிடுவான். அது அப்போஸ்டல் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு ஹிடன் குவெஸ்ட கொடுத்துரும். இப்ப இந்த குவெஸ்டை எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவனும் போவான். ஆனா அந்த நேரத்துல ராபிட் இவனை கண்டுபிடிச்சு இவனை அரெஸ்ட் பண்ணிடுவான். இப்ப அவனோட குவெஸ்ட் அப்போஸ்டல் ஆஃப் ஜஸ்டிஸ்ல இருந்து வேற ஒரு குவெஸ்டா மாறிடும். இந்த குவெஸ்ட்ல அவன் 50 மணி நேரம் வெயிட் பண்ணி ஆகணும். 50 மணி நேரமும் கேம்ல லாகின் பண்ணியே வச்சிருக்கணும். அப்ப அவனை பாக்குறதுக்காக அப்போஸ்டல் ஆஃப் ஜஸ்டிஸ் கண்டிப்பா இவனை வந்து காப்பாத்துறதுக்காக வருவாரு. அது ஒரு ஹிடன் எம்பிசியா தான் இருக்கணும். ஆனா இவன் தெரியாம குவெஸ்டுக்கு நடுவுல சம்பந்தமே இல்லாம இந்த குவெஸ்டோட இன்ஃபர்மேஷனை நம்ம கிரிட்டுக்கு ஷேர் பண்ணதுனால இப்ப நம்ம கிரிட் தான் வந்து இவனை காப்பாத்தி ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைமை ஹுரோய்க்கு வந்துருச்சு. நம்ம ஹுரோய்க்கு யாரு வரப்போறான்னு தெரியாது, இருந்தாலும் வெயிட் பண்ணுவோம்னு முடிவு பண்ணுவா. இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப இந்த கான்ஃபரன்ஸ்ல எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல இந்த குவெஸ்ட் பத்தி, அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்படியே போச்சுன்னா அவன் ஃபெயில் ஆயிடுவானே, இந்த குவெஸ்ட் எல்லாம் அவனால முடிக்க முடியாம போயிருமே, நம்ம கேம் அட்வர்டைஸ் பண்றதுக்கான ஒரு சான்ஸே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அந்த பிரசிடென்ட் லிம் இருக்கார்ல, அவர் இதை கொஞ்சம் வித்தியாசமா பாப்பாரு. ஆக்சுவலா நம்ம கிரிட்டுக்கு லெஜெண்டரி கிளாஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் அவன் உருப்படியான எந்த விஷயத்தையும் பண்ணவே இல்லை. அவன் பண்ண ஒரே ஒரு விஷயம் எபிக் கிரேட் ஆரோஸா செய்யறது மட்டும் தான். இப்ப நம்ம ஹுரோயோட அந்த குவெஸ்டே நம்ம கிரிட்டை நம்பி தான் இருக்கு. நம்ம கிரிட் போய் அவனை காப்பாத்துவானான்னு தெரியல, இருந்தாலும் இதை பாக்குறதுக்கு கொஞ்சம் என்டர்டெய்னிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பிரசிடென்ட் லிம் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப சாட்டிஸ்ஃபை கேமை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 எபிக் கிளாஸஸ் இருக்கு. மூணே மூணு எபிக் கிளாஸ் யூசர்ஸ் மட்டும் தான் இருக்காங்க. முதல் எபிக் கிளாஸ் பிளட் வாரியர், அதுதான் இப்ப ரீசெண்டா ரிவீல் ஆனது. மூணாவதா இருக்கிற எபிக் கிளாஸ் யூசரும் இவன் தான், அந்த கட்ஸ். ஏற்கனவே டிவியில காமிச்சிருப்பாங்கல்ல, இவனை பத்தின ஏற்கனவே இன்ஃபர்மேஷனை நமக்கு பார்த்துட்டோம். ஆனா மிச்சம் 2 யூசர்ஸ், அந்த 2 எபிக் கிளாஸஸும் என்ன, அந்த 2 யூசர்ஸும் யாரு அப்படின்றது ரொம்ப நாளா தெரியாம இருந்துருச்சு. அதுவும் முக்கியமா ஃபர்ஸ்ட் எபிக் கிளாஸ் யூசர் யாருன்றது யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டாவது எபிக் கிளாஸ் யூசர் யாருன்றது தெரிஞ்சிருச்சு. அவனோட பேரு ஆக்னஸ். அவன் யூனிஃபைடு ரேங்கிங்ஸ்ல 7th இருக்கிற ஆளு. இந்த ஒரு காரணத்தினாலேயே கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த சாட்டிஸ்ஃபை கேமுக்கு ஒரு கம்யூனிட்டி இருப்பாங்கல்ல, அவனுங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்கிறதுலே ஒரு ஹாட் டாபிக். எப்பயுமே ஹாட் டாபிக்கா இருக்கிற ஒரு விஷயம். அந்த எபிக் கிளாஸ் யூசர் யாரு, அதே மாதிரி அவங்க 2 பேர்கிட்ட இருக்கிற அந்த எபிக் கிளாஸ் என்ன, இதை பத்தி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இன்னொரு பக்கம் இந்த ஸ்டெய்மோட அந்த டெரிட்டரி இருக்குல்ல, அதுல அக்கேரோ டஞ்சன் அப்படின்னு ஒரு டஞ்சன் கிட்ட நிறைய பிளேயர்ஸ் ரைட் போறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருமே ஒரே ஒரு பொண்ணை தங்களோட பார்ட்டியில சேர்த்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த பொண்ணோட பேரு யுஃபுமெனா. ஆக்சுவலா இந்த பொண்ணு பாக்குறதுக்கு கியூட்டா இருக்கு, அதனால பார்ட்டியில சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுங்க நினைப்பானுங்க. இப்ப இந்த பொண்ணு உடனே சொல்லும், உங்கள யாரு ஸ்ட்ராங்கஸ்டான யூசரோ அவங்களோட பார்ட்டியில வந்து நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு. இதை பார்த்த உடனே இவனுங்க எல்லாரும் மோட்டிவேட் ஆகி இருக்கிற எல்லா மான்ஸ்டர்ஸையும் காலி பண்ணணும்னு முடிவு பண்ணுவானுங்க. ஒவ்வொருத்தனும் அவங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்துவானுங்க. Scorching heat wave, thunder bolt இந்த மாதிரி அவங்களோட அட்டாக்ஸை யூஸ் பண்ணுவானுங்க. இப்ப அந்த நேரத்துல ஸ்வர்லிங் ஃப்ரென்சி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பவர்ஃபுல்லான ஸ்கில்ல ஒருத்தன் யூஸ் பண்ணுவான். அதை பார்த்த உடனே இந்த எஃபிமினாவுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இவன் தான் தான் தேடிக்கிட்டு இருக்க ஆளு அப்படின்னு சொல்லி இந்த எஃபிமினா முடிவு பண்ணிடும். ஆக்சுவலா இவனோட இந்த ஸ்கில் கண்டிப்பா பியாரோவுக்கு எதிரா அவளுக்கு யூஸ் ஆகும் சொல்லி அவன் நினைப்பா. இப்ப அந்த ஸ்கில்ல தானும் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி இவனோட ஸ்கில்ல காப்பி பண்ணிடுவா. இவ ஸ்கில் டூப்ளிகேஷனை ஆன் பண்ணி இந்த ஸ்கில்ல காப்பி பண்ணிடுவா. ஆக்சுவலா இது நம்ம எஃபிமினாவோட ஸ்கில், இந்த ஸ்கில் டூப்ளிகேஷன் அப்படின்றது. இப்ப இந்த எஃபிமினா யாருன்னா லெவல் 190 இருக்கிற ஒரு பிளேயர். இவனோட கிளாஸ் டூப்ளிகேட்டர். இப்ப தனக்கான இந்த ஸ்கில் கிடைச்ச உடனே அவ இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவா. நேரா ஒரு இடத்துக்கு தான் போவா. அது எந்த இடம் அப்படின்னா அவ 63 நாளா இந்த ஒரு குவெஸ்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு தான் வந்திருப்பா. இது எஸ் கிரேட் குவெஸ்ட், ரொம்ப ரேரான ஹிடன் குவெஸ்ட் வேற. இப்ப இந்த குவெஸ்ட் என்ன அப்படின்னா traitor of the red knights தான் இந்த குவெஸ்டோட பேரு. பியாரோ அப்படின்னு ஒருத்தன் ஆஸ்மோஃபல் அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டான். இப்ப அந்த காரணத்தினால இந்த ஆஸ்மோஃபல் தான் இந்த குவெஸ்ட கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த பியாரோ கேசன் கேனியன் ஒரு இடத்துல இருக்கான். இவனை கண்டுபிடிச்சு தோக்கடிக்கிறது தான் இந்த குவெஸ்ட். இவனை கண்டுபிடிச்சு தோக்கடிச்சிட்டா அவங்களுக்கு புதுசா ஒரு டைட்டிலும் அதோட ஒரு ஸ்கில்லும் ஒரு ஸ்டாட்டும் கிடைக்கும். இப்ப இதுக்காக தான் இந்த எஃபுமினா இந்த இடத்துக்கு வந்திருக்கா. 2 மாசமா ப்ரிப்பேரும் பண்ணிட்டு வந்திருக்கா. ஆக்சுவலா எதுக்காக 2 மாசமா ப்ரிப்பேர் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவன் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கான ஒரு டேலண்டடான நேம்டு என்பிசி. நம்ம டோரன் மாதிரி இவனும் ஒரு நேம்டு என்பிசி தான். ஆனா டோரனை விட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு. ஏன்னா இவன் தான் சகாரன் எம்பையரோட ஸ்ட்ராங்கஸ்டான நைட் பியாரோ. இப்ப இந்த இடத்துக்கு போன உடனே இந்த பியாரோவும் கேட்பா, என்ன ஆஸ்மோஃபல் தான் உன்னை அமுச்சு வச்சானா அப்படின்னு. இப்ப கரெக்டா இவன் இந்த எஃபுமினா இந்த இடத்துக்கு போன உடனே நிறைய தான்ஸ் வந்து இவளை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். உடனே டார்டன் தன்னோட டிஃபென்ஸ் ஸ்கில்ல யூஸ் பண்ணி அதை தடுத்துருவா. ஆக்சுவலா இந்த எஃபெமினா கிட்ட மொத்தம் 9 பேசிக்கான ஸ்கில்ஸ் மட்டும் தான் இருக்கு. மிச்சம் எல்லாமே அவளோட டூப்ளிகேட் பண்ற ஸ்கில்ஸ் மட்டும் தான். ஆக்சுவலா இவளால ஒரு நாளைக்கு 3 தடவை டூப்ளிகேட் ஸ்கில்ஸை யூஸ் பண்ண முடியும். சோ அந்த ஒரு காரணத்தினால கடைசி 2 மாசத்துல கிட்டத்தட்ட 50 ஹை கிரேட் ஸ்கில்ஸை இவ டூப்ளிகேட் பண்ணி வச்சிருக்கா. இது எல்லாமே இந்த பியாரோவை தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக தான். 50 ஸ்கில்ஸ் அவ டூப்ளிகேட் பண்ணி வச்சிருந்தாலும் இந்த எல்லா ஸ்கில்ஸையுமே அவளால ஒரு தடவை மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஆனா அது ஒன்னே போதும் இந்த பியாரோவை தோக்கடிக்க அப்படின்னு சொல்லி அவ யோசிக்கிறா. ஆக்சுவலா இந்த எஃபெமினா தான் இந்த சாட்டிஸ்ஃபை கேமோட ஃபர்ஸ்ட் எபிக் கிளாஸ் யூசர். இந்த டூப்ளிகேட்டர் தான் அந்த கிளாஸ். இப்ப கவுண்டர் பேரியர் அப்படின்னு ஒரு ஸ்கில்ல யூஸ் பண்ணி தன்னை அட்டாக் பண்ண வரக்கூடிய அந்த பியாரோவை இவ எப்படியோ தடுத்துருவா. இப்ப அதை வச்சு தடுத்த உடனே அடுத்து ஸ்வாலிங் ஃப்ரென்சியை யூஸ் பண்ணுவா. இப்ப காப்பி பண்ணிட்டு வந்தாலும் அந்த ஸ்கில். இப்ப இதை யூஸ் பண்ணி அவனோட மூவ்மெண்ட்டை மொத்தமா பிளாக் பண்ணிடுவா. இப்ப இது அவனை தோக்கடிக்காதுன்னு அவளுக்கு தெரியும். இருந்தாலும் தொடர்ந்து அடுத்தடுத்து எல்லா ஸ்கில்ஸையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவா. தன்கிட்ட இருக்கிற எல்லா பெரிய பெரிய அஃபன்ஸ் ஸ்கில்லையும் அவன் மேல யூஸ் பண்ணுவா. இதை யூஸ் பண்ணி முடிச்ச உடனே அவனும் கீழே போய் விழுந்துருவான். இப்ப அதுல அவன் செத்துட்டானா இல்லையான்றது இவளுக்கு தெரியாது. ஒருவேளை அவன் செத்திருந்தானா கண்டிப்பா குவெஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு ஒரு நோட்டிபிகேஷன் வந்திருக்கும். அது வரலனா அப்ப இன்னும் அவன் உயிரோட தான் இருக்கான்னு அர்த்தம். இப்ப இத்தனை ஸ்கில்ஸையும் அவன் காஸ்ட் பண்ண காரணத்தினால இந்த ஸ்கில்ஸை கேஸ்ட் பண்றதுக்கு நிறைய மானாவும் கன்சியூம் ஆயிருக்கும். அந்த காரணத்தினால இப்ப லெவிடேட்னு ஒரு ஸ்கில்லை யூஸ் பண்ணி கொஞ்ச தூரம் மேல போயிட்டு இப்ப போர்ஷன்ஸ் எல்லாத்தையும் குடிச்சு தன்னோட மானாவை ரெக்கவர் பண்ணிடலாம் இவன் யோசிக்கும் போது கரெக்டா அந்த இடத்துல இருந்து எந்த விதமான ஸ்கிராச்சும் இல்லாம இந்த பியாரோ அப்படியே இவளை அட்டாக் பண்றதுக்காக வருவான். அது மட்டும் கிடையாது, இப்ப அவன் ஒரு ஸ்கில்லையும் ஆக்டிவேட் பண்ணியிருப்பான். இந்த பியாரோவோட ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஸ்கில் ஃபேட்டட் டு பெரிஷ். இந்த ஒரு ஸ்கில் அவன் ஆக்டிவேட் பண்ணிட்டானா அவனோட ஆப்போசிட்ல இருக்கிற அந்த டார்கெட் கண்டிப்பா செத்து போயிடும். அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப இதை தடுக்கணுன்றதுக்காக நைட் மேர் ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கில்லை யூஸ் பண்ணி அவனை எப்படியோ பிளாக் பண்ணிடுவா. ஆக்சுவலா இந்த நைட் மேர் ப்ரொஜெக்ஷன்ன்றது என்ன மாதிரியான ஸ்கில்னா இது ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணும். ஆனா இந்த இல்யூஷன் கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த டார்கெட் அதுல இருந்து ரெக்கவர் ஆயிருவாங்க. ஆனா இந்த கொஞ்ச நேரத்துல எப்படியாவது தன்னோட மானா எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணி இவனை எப்படியாவது தோக்கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவ யோசிப்பா. ஆனா அந்த நேரத்துல சிஸ்டம் ஒரு வார்னிங் கொடுக்கும். இவ தொடர்ந்து நிறைய அதிகமான ஹை கிரேட் ஸ்கில்ஸை யூஸ் பண்ண காரணத்தினால இவளோட பிசிக்கல் ஸ்டாட்ஸ் எல்லாமே 50% குறைஞ்சு போச்சு. அந்த காரணத்தினால இவளால அடுத்து கொஞ்ச நேரத்துக்கு எந்த ஸ்கில்ஸையுமே யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சிஸ்டம் சொல்லிடும். இப்ப குவெஸ்டுக்கு நடுவுல இந்த மாதிரியான ஒரு நோட்டிபிகேஷன் வந்த உடனே இப்ப இந்த எஃபிமினாவால ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப ஒருவேளை பியாரோ மட்டும் ரெக்கவர் ஆயிட்டான் அவ்வளவுதான், தன்னோட கதை முடிஞ்சுன்னு சொல்லி பியாரோவை திரும்பி பாப்பா. பார்த்தா அந்த பியாரோ எப்பயோ ரெக்கவர் ஆயிருப்பான். ஏன்னா அவன் ஒரு மான்ஸ்டர், அவ்வளவு சீக்கிரம் தோத்து போறவன் கிடையாது. இந்த இல்யூஷன் ஸ்கில்ல வச்செல்லாம் அவனை தடுக்கவே முடியாது. இப்ப இந்த யுஃபிமினாவுக்கு வேற வழியே கிடையாததுனால ஃபர்ஸ்ட் அபாண்டன் பண்ணிட்டு இங்க இருந்து போயிருவா. இப்ப ஃபர்ஸ்ட் அவ அபாண்டன் பண்ண காரணத்தினால 2 லெவல் டிராப் ஆயிரும். அது மட்டும் கிடையாது, அவ 2 மாசமா ப்ரிப்பேர் பண்ண எல்லாமே வேஸ்டா போயிடுச்சு. ச்சே, இப்படி போயிடுச்சு, இது ஒரு ரேரான எஸ் கிரேட் ஃபர்ஸ்ட், இதை போய் நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இப்ப இவளை பாக்குறதுக்காக அங்க ஒருத்தன் வருவான். இவன் உடனே, நீங்க தானே மிஸ் எரினா, நான் உங்களுக்காக ஒரு மெசேஜ் கொண்டு வந்திருக்கேன், எங்களுக்காக நீங்க ஒரு டாஸ்க் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இவன் ஒரு கொஸ்ட கொடுப்பான். இந்த கொஸ்ட பார்த்த உடனே இந்த எரினாவுக்கு கொஞ்சம் ஷாக்கா இருக்கும். ஏன்னா இந்த கொஸ்ட்லயும் ஒரு டைட்டில் கிடைக்கும், ஒரு ஸ்கில் கிடைக்கும், ஒரு ஸ்டார்ட் கிடைக்கும். அதனாலதான் இவ கொஞ்சம் சந்தோஷமா இருப்பா. ஆனா இவளோட பேர் எஃபிமெனா தானே, எதுக்காக எரினான்னு சொல்லி அவன் கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவ ஒரு டூப்ளிகேட்டர்ன்ற காரணத்தினால நிறைய இடத்துல நிறைய பேர் வச்சு அவ வேற வேற மாதிரி வேலை பார்த்திருக்கா. ஏன்னா அவ ஒரு ஸ்கில்ல காப்பி பண்ணா போதும், அந்த வேலையை அவளால பார்க்க முடியும். அதனால இவ எரினான்ற பேரை எப்ப தெரியுமா யூஸ் பண்ணா, அவ ஒரு பிளாக் ஸ்மித்தா வேலை பார்த்தப்ப. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இவ தான் நம்ம கிரிட்டோட போட்டி போட போற அந்த பிளாக் ஸ்மித். நம்ம மெரோ கம்பெனிக்கு அவங்களுக்காக போட்டி போட போற அந்த பிளாக் ஸ்மித். இப்ப நம்ம கிரிட் அதே நேரத்துல நம்ம கானோட ஸ்மித்தில ஒரு மாதிரி சோகமா உட்கார்ந்திருப்பான். உடனே கானு வந்து கேட்பாரு, ஏன் இந்த மாதிரி ட்ரைனிங் எடுக்காம உட்கார்ந்துகிட்டு இருக்கான்னு. போயாயோ, நீ என்கிட்ட பேசாத, அந்த மாதிரி ஒரு நல்ல கொஸ்டா அவன்கிட்ட போய் கொடுத்துட்டு எனக்கு ஒரு மோசமான கொஸ்டா கொடுத்துட்டீல, நீ எல்லாம் என்கிட்ட பேசவே பேசாத, உன் பேச்சுக்கா அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே கானு சொல்லுவாரு, இந்த மெரோ கம்பெனி வில்லேஜ் ஃபுல்லாவே கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒருவேளை நீ மட்டும் அவளை பாக்குறதுக்காக இங்க இருந்து கிளம்பி போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா அது கம்பெனிக்கு தெரிய வந்திருக்கும், அப்புறம் உனக்கு தான் ஆபத்து. அதனால உன்னை அந்த மாதிரியான ஆபத்தான சூழ்நிலையில நான் தள்ளவே மாட்டேன். அதுவும் இல்லாம எனக்கு ஹெல்ப் பண்ண ஒரு ஆளு நான் இந்த மாதிரிலாம் பண்ணிடுவேனா அப்படின்னு சொல்லி அவன் ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிருவான். சரி சரி அழுகாத அழுகாத, காம்படிஷன் இன்னும் 2 நாள் இருக்கு, அந்த 2 நாளைக்கு நம்ம ரெடியாக வேணா, வா ட்ரைனிங்க ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி நம்ம கிரிட்டும் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவான்.
இப்ப தன்னோட ஸ்கில்ஸ் அவன் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா அந்த ஸ்கில்ஸ் எல்லாத்துலயுமே அவன் ப்ரொஃபிஷியன்டா மாறிக்கிட்டே இருப்பான். அதே மாதிரி தொடர்ந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண எபிக் கிரேட் ஐட்டம்ஸையும் ஒன்னு ரெண்டு கிரியேட் பண்ணிக்கிட்டே வருவான். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி அவனுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் எது தெரியுமா? அவன் இம்ப்ரூவ் ஆகிறோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் வருது இல்ல, அதுதான் அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இப்ப ரொம்ப நேரம் ட்ரைனிங் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அவனும் சோர்ந்து போய் உட்கார்ந்திருப்பான். இப்ப தன்னோட ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கணும்னு நினைப்பான். அப்ப லெஜெண்டரி பிளாக் ஸ்மித்தோட டெக்னிக்கும் சரி, பிளாக் ஸ்மித்தோட பிரெத்தும் சரி ஓரளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கும். கொஞ்சம் ப்ரொஃபிஷியன்டா மாறி இருப்பான். ஆனா ஜஃபாரோஸ்ல நடந்துச்சுல அந்த மாதிரி டக்குன்னு எல்லாம் இவனுக்கு இன்க்ரீஸ் ஆகாது, பெரிய லெவல்ல இன்க்ரீஸ் ஆகாது. இதுக்கான காரணம் என்னன்னா எல்லா மெட்டீரியல்ஸும் இவன் யூஸ் பண்றது எல்லாமே நார்மலான மெட்டீரியல்ஸ் தான். ஏன்னா ஹை கிரேட் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே அந்த மெரோ கம்பெனி தான் மொத்தமா மோனோபிளைஸ் பண்றானுங்க. அதனால இவன் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு சின்ன சின்ன மெட்டீரியல்ஸ் மட்டும் தான் இவனுக்கு கிடைக்குது. இருந்தாலும் இவனுக்கு இப்படி லெவலப் ஆக்குறதுனாலே நிறைய ஸ்டார்ட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இப்ப இந்த ஸ்டார்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் அவன் டெக்ஸ்டரிட்டி கிட்டையும் பெர்சிஸ்டன்ஸ்லயும் போடணும்னு நினைப்பான். இந்த ரெண்டு ஸ்டாட்லையும் தான் போடணும்னு நினைப்பான். ஏன்னா இது ரெண்டும் தான் இவன் காம்படிஷனை ஜெயிக்கிறதுக்கு உதவியா இருக்க போகுது. அதுவும் இல்லாம இப்ப இது ஒரு காம்பாட் குவெஸ்ட் கிடையாது. அந்த காரணத்தினால இவன் போய் சண்டெல்லாம் போட போறது இல்ல. அதனால இது ரெண்டுத்தையும் மட்டும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைப்பான். இது ரெண்டுத்துலயும் இவன் ஸ்டார்ட் பாயிண்ட்ஸை போட்ட உடனே இதுக்கு ரிலேட்டடான ஹெல்த் இருக்குல்ல, அதுவும் இன்க்ரீஸ் ஆயிடும். அது இன்க்ரீஸ் ஆன உடனே நம்ம கிரிட்டுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இப்ப அவனோட ஸ்டார்ட் பாயிண்ட்ஸ் மொத்தத்தையும் பார்க்கும்போது அது கிட்டத்தட்ட ஒரு லெவல் 21 யூசரோட ப்ரொஃபைல் மாதிரியே இருக்காது, கிட்டத்தட்ட ஒரு லெவல் 75 யூசரோட ப்ரொஃபைல் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்ப நம்ம கிரிட் இந்த மாதிரி ஐட்டம்ஸை கிரியேட் பண்ணாலே போதும், அவன் லெவலப் ஆயிட்டே இருப்பான். அவன் போய் மத்தவங்களோட சண்டை போடணும்னு அவசியமே கிடையாது. இருந்தாலும் அதுக்கும் இவன் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு ஐட்டமே அவன் கிரியேட் பண்றதுக்கு அந்த நெருப்பு பக்கத்துல நின்று கொஞ்சம் கொஞ்சமா ஹேமர் பண்ணி ஒவ்வொரு ஐட்டமே அவன் கிரியேட் பண்ணணும். இதுக்கு கண்டிப்பா கஷ்டப்படணும். ஆனா கஷ்டப்படாம எதுவுமே நடக்காதுல்ல. சோ கஷ்டத்தை அனுபவிச்சாலும் பரவாயில்ல, தான் கண்டிப்பா இதை செஞ்சு முடிச்சே தீருவேன், நாளைக்கு பேட்டில்ல நான் யாருன்றதை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டும் ஒரு சந்தோஷத்தோட இருப்பான். இப்ப அடுத்த நாளும் வந்துரும். அடுத்த நாள் வின்ஸ்டன் ஸ்கொயர் அப்படின்னு ஒரு இடத்துல தான் இந்த பேட்டில் நடக்குது. இந்த பேட்டில் சுத்தி எல்லாரும் போஸ்டர்ஸ் ஒட்டின காரணத்தினால இந்த பேட்டில பாக்குறதுக்காக எக்கச்சக்க என்பிசிஸ் வந்திருப்பாங்க. அதே மாதிரி அந்த வின்ஸ்டனை சேர்ந்த ஒரு சில பிளேயர்ஸும் வந்திருப்பாங்க. அந்த நேரத்துல அங்க இருப்பாங்கல்ல, இவங்களுமே இதை பாக்குறதுக்காக வந்திருப்பாங்க. இப்ப நம்ம கிரிட் அவனோட இடத்துல ரெடியா இருக்கான். இந்த காம்படிஷன்ல கண்டிப்பா அவன் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவோட இருக்கான். ஆனா இந்த நேரத்துல இந்த மெரோ கம்பெனிக்காக போட்டி போட போற எரினா அந்த இடத்துக்கு வந்துருவா. எரினாவை பார்த்த உடனே எல்லா அந்த ஸ்டேஜ்ல இருக்கிற ஆளுங்களுமே எரினாவுக்காக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம எரினா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கலாம், அதே நேரத்துல ரொம்ப கியூட்டாவும் இருக்கலாம். அந்த காரணத்தினாலதான் இவ தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம இப்ப இவளோட பேரை எரினானே கூப்பிட்டுக்குருவோம். ஏன்னா எஃபிமினா தான் இவளோட பேரு. இருந்தாலும் எரினான்னு கூப்பிடுறதுக்கு தான் கொஞ்சம் ஈஸியா இருக்கு. இப்ப இதை பார்த்த உடனே நம்ம கிரிட் யோசிப்பா, பாக்குறதுக்கு என்னமோ அழகாதான் இருக்கா, இருந்தாலும் இவளோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே இவளோட அழகா பார்த்து மயங்குறாங்க. ஆனா உண்மையான சப்போர்ட்டர்ஸ்னா என்னன்றது அவளுக்கு சுத்தமா தெரியாது. நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் திரும்பி பாப்பா. பார்த்தா அந்த வில்லேஜ்ல இருக்கிற ஆளுங்களுமே எரினாவை தான் பாத்துக்கிட்டு இருப்பானுங்க.
நான் யாருக்காக வாழ்றேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் மனசோடஞ்சு போயிருவான். ஏன்னா இவனுங்களுமே அவளுக்கு தான் சிம் படிக்கிறானுங்க. இப்போ உடனே இந்த எரினாவும் நம்ம கிரிட் கிட்ட பேசுறதுக்காக வரும். இன்னைக்கு நம்ம காம்படிஷனை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவோம், யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் கிட்ட அன்பா தான் பேசுவா. ஆனா நம்ம கிரிட் ரொம்ப கோவமாகி, யாருக்கிட்ட வந்து பேச வர குழந்தை, நீ எல்லாம் என்னோட டைப்பே கிடையாது, என்கிட்ட பிரச்சனை வச்சுக்காத அப்படின்பா. என்னது குழந்தையா? என்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணை பார்த்து இந்த மாதிரி குழந்தைன்னு சொல்றது கொஞ்சம் ரூடான விஷயம்னு உங்களுக்கு தோணலையா அப்படின்னு நம்ம கேட்கும் போது, நீ அழகாதான் இருக்க, ஆனா என்ன இருந்தாலும் குழந்தை குழந்தை தான், நீ ஒரு குழந்தை மாதிரி தான் நடந்துக்கணும்னு நம்ம கிரிட் சொல்லுவா. இதை கேட்ட உடனே அவளுக்கு ரொம்ப கோவமாயிரும். நம்ம கிரிட்ட தோக்கடிச்சே ஆகணும்னு ஒரு முடிவோட இருப்பா. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சண்டையோடய இந்த காம்படிஷன் ஸ்டார்ட் ஆகும். ஆக்சுவலா இந்த காம்படிஷன் என்னன்றதை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த காம்படிஷன்ல இவங்க ரெண்டு பேரும் ஒரு டேகர் செய்யணும். செய்யறதுக்கு மொத்தம் 3 மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. யாரு பெட்டரான ஒரு டேகரை செய்யறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. இப்ப இந்த எரினாவுக்கு இந்த குவெஸ்ட் ரொம்ப ஈஸியா தான் தோணும். இந்த குவெஸ்ட்ல மட்டும் ஜெயிச்சிட்டோம், தனக்கு ஒரு புது டைட்டிலே கிடைச்சிரும்னு அவ சந்தோஷமா தான் இருப்பா. இருந்தாலும் அவளுக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை இந்த குவெஸ்டோட டிஃபிகல்ட்டி தான். ஏன் அப்படின்னா இந்த குவெஸ்டோட டிஃபிகல்ட்டி அன்னோன் அப்படின்னு இருக்கும். நார்மலா இது எப்ப இருக்கும்னா யூசரோட அதாவது டார்கெட்டோட ஸ்கில்ஸ் என்னன்னு தெரியாத போது மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். அப்ப ஹீரோவோட ஸ்கில்ஸ் என்னன்னு யாருக்குமே தெரியல, சிஸ்டம் அதை இன்னும் டிட்டர்மைன் பண்ணல, அந்த காரணத்தினாலதான் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அவ யோசிப்பா. இப்ப இது எதனால அப்படின்னா நம்ம ஹீரோவோட அந்த கிளாஸ் இருக்குல்ல, லெஜெண்டரி கிளாஸ், இந்த பேக்மாவோட டிசெண்டன்டே 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் கேம்குள்ளே வர வேண்டியது. ஆனா நம்ம ஹீரோ தான் அதை சீக்கிரமா எடுத்துட்டான். அந்த காரணத்தினாலதான் நம்ம ஹீரோவோட கிளாஸ் பத்தியும் அவனோட ஸ்கில்ஸ் பத்தியும் வெளில யாருக்குமே தெரியாது. நம்ம ஹீரோவா சொன்னா மட்டும்தான் உண்டு. இருந்தாலும் இந்த எரினாவோட பிளான்ஸ் மாற போறது இல்ல. அவளோட பிளான் எல்லாமே அவன் கிராஃப்ட் பண்ண ஆரம்பிச்ச உடனே அவனோட ஸ்கில்ல காப்பி பண்ணிடணும், அவனோட ஸ்கில்ல டூப்ளிகேட் பண்ணி அதையும் யூஸ் பண்ணிடணும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கில்ஸை தான் யூஸ் பண்றாங்க அப்படின்னா யாருக்கிட்ட லக்கும் பெட்டரான எக்யூப்மெண்ட்டும் இருக்கோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. இப்போ இந்த எரினாவும் இந்த ஃபோர்ஜை மொத்தமா ரெடி பண்ணிட்டு கண்டிப்பா இவனோட ஸ்கில்ஸை காப்பி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இவனை திரும்பி பாப்பா. பார்த்தா நம்ம ஹீரோ ஏற்கனவே ஃபோர்ஜை ரெடி பண்ணி அவன் கிராஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவன் ஏற்கனவே ஹேமர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருப்பான். என்னது அதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டானா? இதுக்கு வாய்ப்பே கிடையாதே. சரி இருந்தாலும் நம்ம பயப்பட தேவையில்ல, இப்ப நம்ம ஸ்கில்ஸை காப்பி பண்ணா மட்டும் போதும், நம்மளுக்கு தான் சான்ஸ் அதிகமா இருக்கும்னு சொல்லி அவளோட ஒரு எக்யூப்மெண்ட்டை எடுப்பா. இது ஒரு எப்பிக்கான ஹேமர். இந்த ஹேமர் இருந்தாலே போதும், அவளால இதை விட ஒரு பெட்டரான எக்யூப்மெண்ட்டை செய்ய முடியும்னு அவ நம்பிக்கையோட இருப்பா. இப்ப ஹீரோவோட ஸ்கில்ல காப்பி பண்றதுக்காக ஸ்கில் அப்சர்வேஷனை யூஸ் பண்ணுவா. ஆனா நம்ம ஹீரோ மேல அது யூஸ் ஆகாது. சிஸ்டம் என்ன சொல்லும்னா உங்களால டார்கெட்டோட ஸ்கில்ல அனலைஸ் பண்ண முடியாது, ஏன்னா உங்க அப்சர்வேஷன் ஸ்கில் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லும். இதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் லெவல் 5ல அப்சர்வேஷன் ஸ்கில் இருக்கும் போதே நான் ஒரு அட்வான்ஸ்டு ஸ்கில்லையே காப்பி பண்ணேன். அட்வான்ஸ்டு பிளாக் ஸ்மித் ஸ்கில்ல லெவல் 5லே காப்பி பண்ண முடியுது. ஆனா லெவல் 7ல இப்ப வச்சிருக்கேன். என்னால இப்ப இவனோட ஸ்கில்ல காப்பி பண்ண முடியலையா? அப்போ ஒருவேளை இவன் மாஸ்டர் பிளாக் ஸ்மித்தா இருப்பானோ? ஆனா டாப் ரேங்கிங் பிளாக் ஸ்மித்தே கிட்டத்தட்ட இன்டர்மீடியட் பிளாக் ஸ்மித் தானே, இவன் எப்படி மாஸ்டர் பிளாக் ஸ்மித்தா இருப்பான்? இவனை பத்தி யாருக்குமே தெரியலையா? இதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி நம்ம ஏரினா யோசிப்பா. அதாவது அட்வான்ஸ்டு ஸ்கில் அப்படின்றதும் இன்டர்மீடியட் லெவல்ன்றதும் வித்தியாசம். இன்டர்மீடியட் லெவலு, அதுக்கு மேல மாஸ்டர் லெவலு, அதுக்கு மேல நம்ம ஹீரோ லெஜெண்டரி லெவல்ல இருக்கான். ஆனா எல்லா லெவல்ல இருக்கிறவங்களுக்குமே அட்வான்ஸ்டு ஸ்கில் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அட்வான்ஸ்டு ஸ்கில்ல தான் அவளால காப்பி பண்ண முடியும், கிளாஸை காப்பி பண்ண முடியாது. ஆனாலும் நம்ம ஹீரோ கிட்ட இருக்கிற பிரச்சனை, நம்ம ஹீரோ வச்சிருக்கிறது லெஜெண்டரி ஸ்கில். அதனாலதான் இவளால காப்பி பண்ணவே முடியல. இப்ப இவன் என்ன யோசிப்பானா, ஒருவேளை ஹீரோ எபிக் கிளாஸ் வச்சிருப்பானோ அப்படின்னு சொல்லி யோசிப்பா. ஏன்னா எபிக் கிளாஸ்ன்றது ஒரு ஹிடனான கிளாஸ், அதை வச்சிருந்தா கண்டிப்பா அவங்க பெரிய ஸ்கில்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனா இது வரைக்கும் மூணே மூணு எபிக் கிளாஸ் யூசர்ஸ் மட்டும் தான் இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வரும். அப்ப கண்டிப்பா இவன் எபிக் கிளாஸ் வச்சிருக்க வாய்ப்பு இல்ல, அதுக்கும் மேல யூனிக் கிளாஸ் வச்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவ யோசிப்பா. ஆனா அவன் லெஜெண்டரி கிளாஸ் வச்சிருப்பான்றது இவளுக்கு தெரியாது. இப்ப இந்த எரினா ராபிட்டை கூப்பிட்டு உடனே இந்த போட்டியில ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லுவா. அதாவது கானையும் இந்த போட்டியில கலந்துக்க வைக்க சொல்லி சொல்லுவா. ராபிட்டும் இதெல்லாம் பண்றது கஷ்டம்னு சொல்லுவாரு. இருந்தாலும் அப்படி பண்ணா மட்டும் தான் தன்னால ஜெயிக்க முடியும்னு சொன்ன உடனே நம்ம ராபிட்டும் இதை பத்தி சொல்லி இப்ப இவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவாங்க. கானையும் இந்த இடத்துல வந்து கலந்துக்க சொல்லுவாங்க. இப்ப இவ 2v1 பண்ண போறாளாம், ரெண்டு பேரையும் இவ எதிர்த்து கண்டிப்பா ஜெயிக்க போறேன் அப்படின்னு தைரியமா சொல்லுவா. ஆனா உண்மை அதெல்லாம் கிடையாது. அவ உண்மையிலேயே நம்ம கானோட ஸ்கில்ல காப்பி பண்ணணும்னு ட்ரை பண்றா. ஆனா நம்ம கானுக்கு என்னமோ இது சந்தோஷம் தான். இப்ப நம்ம ஹீரோ கூட சேர்ந்து அவர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அவர் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே அவரோட ஸ்கில்ல இந்த எரினா காப்பி பண்ணிடுவா. இப்ப காப்பி பண்ணதும் இப்ப அவளும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவா. இப்ப இது எல்லாமே லக்க பொறுத்து தான். ஒருவேளை உனக்கு பெரிய ஸ்கில் இருந்தாலும் கூட கண்டிப்பா நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எரினா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பா. இப்ப இந்த எரினா ஓரளவு பிளேடே கம்ப்ளீட் பண்ணிருவா. அவ அடுத்து ஹில்ட் மட்டும் தான் செய்வா. அதாவது அதை புடிச்சுக்கிறதுக்கு கையில இருக்கும்ல அந்த ஹேண்டில், அதை மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருப்பா. ஆனா இன்னமுமே நம்ம ஹீரோவும் கானும் ஹேமர் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க பிளேடை வந்து பெர்ஃபெக்டா செய்யணும்னு நினைப்பாங்க. அதனால பொறுமையா நம்ம ஹீரோ செஞ்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம எரினாவுக்கு ஒரு கான்பிடன்ஸ் இருக்கும், தான் தான் இந்த கேம்ல ஜெயிக்க போறோம்னு. ஆனா நம்ம ஹீரோவுக்கு லெஜெண்டரி பிளாக் ஸ்மித்தோட பேஷன்ஸ் ஆக்டிவேட் ஆயிருக்கும். சோ நம்ம ஹீரோ ஃபுல் ஃபோக்கஸ்டு மோட்ல அதை பண்ணிக்கிட்டு இருப்பான். நார்மலா இது தானாவே ட்ரிகர் ஆகிற ஸ்கில் இல்ல, சோ இப்ப ட்ரிகர் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் அவன் பர்ஃபெக்டா பண்ணிக்கிட்டு இருப்பான். கான் கூட சேர்ந்து வேலை பார்க்கறதுக்கு அவனுக்கு சந்தோஷமா வேற இருக்கும். இப்ப நம்ம ஹீரோ பிளேட கம்ப்ளீட் பண்ணிட்டான். மிச்சம் இருக்கிறது ஹேண்டில் மட்டும் தான். அதுக்கு ஒரு மானோட கொம்பை அவன் வாங்கிட்டு வந்திருப்பான். இப்ப இதை வச்சு ஹேண்டில் செய்யலாம்னு அவன் நினைக்கும் போது கரெக்டா இந்த எரினா பிளேடே கம்ப்ளீட் பண்ணிருப்பான். ஃபுல்லாவே முடிச்சிருப்பா. 3 மணி நேரத்துக்குள்ள அவ ஒரு பிளேடே கம்ப்ளீட் பண்ணிட்டா. இப்ப அந்த டேகரோட ப்ராப்பர்ட்டிஸை இவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி பார்த்தா அது ஒரு எபிக் கிரேட்னு உங்களுக்கு தெரிய வந்துரும். இப்ப இதோட அட்டாக்கும் சரி ஸ்ட்ரென்த்தும் சரி எல்லாமே அதிகமா இருக்கும். ஆனா அதே நேரத்துல இதுக்குன்னு போனஸ் ஸ்கில்ஸ் ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஒருவேளை இவங்க யாராவது இதை யூஸ் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற அந்த ஆப்போனன்ட் இருப்பான்ல, அவன் இதை பார்த்த உடனே கொஞ்சம் பீவிச் ஆயிருப்பான். அது மட்டும் தான் இதுக்குன்னு இருக்கிற போனஸ் ஸ்கில். இதுக்குன்னு யூசர் ரெஸ்ட்ரிக்ஷன் வேற இருக்கும். அதுவும் லெவல் 100+ இருக்கணும். ரொம்ப சூப்பரான இது இல்லைனாலும் இவ எபிக் கிரேட் செஞ்சு முடிச்சதுனாலயே இது ஒரு ஸ்ட்ராங்கான டேகரா இருக்கும். இப்ப நம்ம ஹீரோ கவனம் செலுத்தி அவனோட டேகர்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைப்பான். இப்ப கானும் கேட்பாரு, அவ உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கா, உண்மையிலேயே சூப்பரான ஒண்ணு செஞ்சிருக்கா, ஸ்கில்டான ஆளா இருப்பான்னு நினைக்கிறேன், இருந்தாலும் உனக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை தானே அப்படின்னு. நம்ம ஹீரோ உடனே சொல்லுவா, அப்கோர்ஸ் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏன்னா என்னோட டேகர் முடிஞ்ச உடனே இதை பார்த்து ஆடியன்ஸ்க்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா இவனும் பக்காவான ஒரு டேகரை செஞ்சு முடிச்சிருப்பான். இப்ப கரெக்டா இந்த நேரம்னு பார்த்து இந்த அரேனாவுக்கு நிறைய சோல்ஜர்ஸ் வந்துருவாங்க. இவங்க எல்லாரும் நம்ம ஹீரோவோட கழுத்துல கத்திய வச்சு ஹுரோய் கூட சேர்ந்து நீ பிளான் பண்ண காரணத்துக்காக உன்னை அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிடுவானுங்க. இப்ப நம்ம கானுக்கு புரிஞ்சு போயிடும் இது எல்லாத்தையும் பண்ணது வேல்மெட் தான் அப்படின்னு. அவனால ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே இந்த மாதிரி காட்ஸ் எல்லாத்தையும் ஏவி விட்டுருக்கான் அப்படின்னு. உடனே நம்ம கிரிட்டு சொல்லுவான், எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது, என்னையே இழுத்துட்டு போறீங்க, நான் ஹுரோயை பார்த்ததே கிடையாது, அவனை ஒரு தடவை தான் நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு. ஆனாலும் கேட்காம அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருவாங்க. அப்ப இந்த ரேபிட் வந்து இந்த டேகரை பார்த்துட்டு யோசிப்பான், ஒருவேளை இந்த டேகரோட ப்ராப்பர்ட்டிஸை மட்டும் செக் பண்ணியிருந்தா கண்டிப்பா நான் இவங்க தான் ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த டேகரை பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இது ஒரு பவர்ஃபுல்லான டேகரா இருக்கும், உண்மையிலேயே ஒரு சூப்பரான டேகரா இருக்கும்னு. நம்ம ரேபிட்க்கு மட்டும் கிடையாது, நம்ம வேல்மெண்ட்க்கும் இதை பார்த்தோன்னே தெரிஞ்சு போயிடும், இது கண்டிப்பா உண்மையிலேயே ஒரு பக்காவான டேகரா இருக்கும், நம்ம தான் தோத்து போயிருப்போம் அப்படின்னு. அப்போ உடனே ரேபிட்டும் கேட்பான், இப்ப இந்த மாதிரியான ஒரு நேரத்துல நம்ம கிரிட்டையும் அரெஸ்ட் பண்ணி போற இந்த நேரத்துல நம்ம எரினாதான் வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணோம்னா மக்கள் எல்லாரும் நம்ம மேல திரும்ப ஆரம்பிச்சிருவாங்களே, அப்ப என்ன பண்றதுன்னு. ஆனா வேல்மனுக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. ஏன்னா எரினாவை பார்த்த உடனே எல்லாருமே எரினாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அந்த காரணத்தினால மெஜாரிட்டியா எல்லாருமே எரினா ஜெயிச்சதை ஒத்துக்குருவாங்க. அதனால அவளே ஜெயிச்சிட்டான்னு அறிவிச்சிடணும். அதே மாதிரி இந்த டேகரோட ப்ராப்பர்ட்டிஸ் மக்களுக்கு தெரியவே வரக்கூடாது, அதனால இதை நீயே எடுத்து பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராபிட் கிட்ட சொல்லிடுவான். இப்ப இந்த எரினாவுமே இந்த டேகரை பார்த்துட்டு இது உண்மையிலே பக்காவான ஒரு டேகரா இருக்கே, ஒருவேளை இந்த கேம் மட்டும் கண்டினியூ ஆயிருந்துச்சு கண்டிப்பா நான் தான் தோத்து போயிருப்பேன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் அதுக்குள்ள நான் இந்த கேம்ல ஜெயிச்சிட்டேன், அந்த காரணத்தினால உங்க கம்பெனி ஜெயிச்சதுனால நீங்க எனக்கான ரிவார்டை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்பா. உடனே அந்த ரேபிட்டும் இவளோட அந்த 1500 கோல்ஸையும் கொடுத்துருவான். அதே மாதிரி இவளுக்கு கொஸ்டும் கிளியர் ஆயிடும், இவளுக்கு அந்த டைட்டிலும் கிடைச்சிரும், அந்த ஸ்கில் ஸ்டார்ட்னு எல்லாமே கிடைச்சிரும். இப்போ உடனே ரேபிட் சொல்லுவான், நம்ம அந்த கிரிட் இருக்கான்ல அவன் ஒரு ஆர்டினரி சிவிலியனை இந்த மாதிரி ஒரு கான்டெஸ்ட்ல ஃபேஸ் பண்ணுவான்னு அவனே எதிர்பார்த்திருக்க மாட்டான். உன்னோட பேசிக்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப க்ரூடா இருந்துச்சு, ஆனா நீ கான் பண்ண மாதிரியே பண்ண, உனக்கு எதுவும் காப்பிங் ஸ்கில் இருக்குதானே அப்படின்னு சொல்லிட்டு எரினாவை பார்த்து கேட்பான். அவ ஒரு என்பிசியா இருந்தாலும் இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டான். இந்த ரேபிட் உண்மையிலே ஒரு புத்திசாலி தான். இப்ப இந்த ரேபிட் என்ன சொல்லுவான்னா, மெரோ கம்பெனி கண்டிப்பா அவங்க பண்ண தப்புக்காக ஏர்ல்ஸ் டைம் அவங்கள கண்டுபிடிச்சு கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு, அதனால நான் என்னோட வாழ்க்கைக்காக இந்த கம்பெனில இருந்து விலகி போகணும்னு நினைக்கிறேன். நான் எல்லாத்தையும் கானோட ஸ்மித்தி மேல பெட் பண்ண போறேன். கான் எப்படி கிரிட் மேல நம்பிக்கை வச்சாரோ நானும் கிரிட் மேல நம்பிக்கை வைக்க போறேன். ஏன்னா கிரிட் இப்பவே இவ்வளவு தூரம் பண்றானா அவனுக்கு மட்டும் நிறைய மெட்டீரியல்ஸும் நிறைய டைமும் இருந்துச்சுன்னா அவனோட ஸ்கில்ஸ் மட்டுமே போதும், அவனால பெரிய பெரிய கம்பெனிஸோடய போட்டி போட முடியும். அந்த காரணத்தினால நான் உனக்கு இன்னொரு ஒரு ப்ரொபோசல் வச்சிருக்கேன், நீ அந்த பையனை காப்பாத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராபிட் கேட்பான். இப்ப இந்த எரினாவுக்கு ரெண்டாவது கொஸ்ட் வந்துருச்சு. இது ஒரு எஸ் கிரேட் கொஸ்ட் தான். இப்ப இதை மறுக்கிறதுக்கு அவளுக்கு எதுவும் கிடையாது, அதனால இந்த கொஸ்டின் ஏத்துக்கிருவா. ஏன்னா இதுலயுமே அவளுக்கு நிறைய ரிவார்ட் கிடைக்கும்ல. இப்ப இன்னொரு பக்கம் இந்த மக்கள் இருக்காங்களே, கானோட ஸ்மித்தில எல்லாரும் அவங்களுக்கான ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு நம்ம மெரோ கம்பெனி எதிர்க்கணும்னு போவாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் அவங்க சும்மா இருந்துட்டாங்களா, இனிமேல சும்மா இருக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா கிரிட்டையும் அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஹுரோயும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு. இத்தனை நாளா சும்மா இருக்காம ஆரம்பத்திலே இதை பண்ணியிருந்தானுங்க இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. இப்ப மட்டும் இவனுங்க எல்லாரும் பொங்கி எழுறானுங்க. ஆனா இந்த நேரத்துல வேல்மெண்ட் அந்த இடத்துக்கு வந்துருவான். இந்த வில்லேஜோட லார்ட் இருக்கார்ல, அந்த லார்டோட நைட் கூட இந்த இடத்துக்கு வந்துருவான். இப்ப இவனை பார்த்ததும் நம்ம கானும் கேட்பாரு, நீ தப்புக்கு மேல தப்பு பண்ற கான், நீ இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்களோட கோபத்துக்கு ஆளாவ அப்படின்னு. ஆனா இதை பத்தி கவலைப்படுற ஆள்லாம் கிடையாது இந்த வால்மெண்ட். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவனோட கண்ட்ரோல் கீழே இருக்கணும். இவன் ஸ்மித்தியை கொடுத்துட்டு நீயும் அரெஸ்ட் ஆயிடு, அத்தோட இந்த எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிரும்னு சொல்லி இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்றதுக்காக அந்த சோல்ஜர்ஸ் அமுச்சு வச்சிருவான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ஹுரோ இருக்கான்ல, அவன் ரொம்ப மோசமான நிலைமையில இருப்பான். அவனுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சுனே தெரியாது. அப்போஸ்டல் ஆஃப் ஜஸ்டிஸ் வருவானா வரமாட்டானான்னு சொல்லி ரொம்ப மோசமான நிலைமையில இருப்பான். இப்ப இவனோட கண்டிஷன் அன்ஸ்டேபிள் ஆயிருக்கு. இவனை இப்பவே காப்பாத்தி ஆகணும், கேமை லாக் அவுட் பண்ணிட்டு இவனை வெளில கூட்டிட்டு வரணும், இவனை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மங்கோலியன் பிரான்ச்ல இருக்கிற ஆளுங்க எல்லாரும் அந்த மேனேஜர் கிட்ட சொல்லுவாங்க. ஆனா அவரு இது வேணாம், அவன் ஏற்கனவே 43 மணி நேரம் இந்த கேம்ல இருந்துட்டான், இன்னும் ஒரு 7 மணி நேரம் தான், நம்ம கொஞ்சம் பொறுமையா இருப்போம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே அவங்களும் சொல்லுவாங்க, இன்னும் பொறுமையா இருந்தோம்னா இது ரொம்ப ஆபத்தாயிடும், அவனோட கண்டிஷனே போயிடும், இப்ப இதுவும் இல்லாம கிரிட்டையும் வேற அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இப்ப நம்மளால என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு. ஆனா இந்த பிரான்ச்சோட மேனேஜர் என்ன சொல்லுவாருன்னா, கிரிட்டை இவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஆனா கிரிட்டை அரெஸ்ட் பண்ணி இவங்க கூட்டிட்டு வர இடம் அதே டஞ்சன் தான். அந்த காரணத்தினால ஒருவேளை வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா கிரிட்டால காப்பாத்த முடியும், அந்த ஒரு வாய்ப்பை எடுக்கணும்னு நினைப்பாங்க. சோ மிச்சம் இருக்கிற அந்த 7 மணி நேரத்தை நம்ம கிரிட் மேல பெட் பண்ணணும்னு நினைப்பாங்க. சோ இந்த பிரான்ச் மேனேஜர் நம்ம அமைதியா இதை பொறுமையா பார்ப்போம்னு சொல்லிடுவாரு. இப்ப டஞ்சன்ல கூட்டிட்டு போன உடனே நம்ம கிரிட்டை இவங்க விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா நம்ம கிரிட் எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன எதுக்காக கூட்டிட்டு வந்தீங்க, இதுக்கு பதிலா என்னை கொன்றுங்களா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருப்பான். இவனுங்களும் கொல்ல வருவானுங்க. நம்ம கிரிட்டும் அதை தான் பிளான் பண்ணுவான். ஏன் அப்படின்னா இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கிறது நம்ம கிரிட்டுக்கு பிரயோஜனமே கிடையாது. அதுக்கு பதிலா ஒருவேளை அவன் செத்து போயிட்டானா அவன் ரிஸ்பான் ஆகி திரும்பி வந்துடலாம், வந்துட்டு நேரா காம்படிஷன்ல போய் காம்படிஷனை முடிச்சிடலாம். இல்லைன்னா கானும் செத்து போயிடுவாரு, ஸ்மித்தியும் க்ளோஸ் ஆயிடும். அதை நடக்க விடக்கூடாது. அதனால தன்னை கொன்னாலும் பரவாயில்ல நினைப்பான். ஆனா அந்த நேரத்துல அவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, கரெக்டா நம்ம ஹீரோவோட வாயை கட்டிட்டு இவன் செத்தாலும் திரும்பி வந்துருவான்னு உனக்கு தெரியாது, அதனால பொறுமையாயிரு, இவனை சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்ல போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிடுவானுங்க. இப்ப நம்ம ஹீரோ மட்டும் இம்ப்ரிசன் ஆனா அவ்வளவுதான், அவனால கேமை கூட விளையாட முடியாது, கானோட உயிருக்கும் ஆபத்தாயிடும், என்ன பண்றதுனே தெரியாது. இப்ப நம்ம கிரிட் உடனே அடப்பாவிகளை கட்டி போட்டீங்களே, சரி இதை அவுத்தாது விடுங்கடா, நான் உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு ஊ ஊ ஊ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். இப்ப அவனுங்க உடனே சொல்லுவானுங்க, இவன் பேசுற வரைக்கும் இவனை அடைச்சு வைங்கன்னு. அடே பேசதான் நான் ட்ரை பண்றேன், ஏன்டா என்னை அடைச்சு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். ஆனா கேட்காம இவனை ஒரு செல்லுல அடைச்சு போட்டுட்டு போயிருவானுங்க. இப்ப கரெக்டா சிஸ்டம் ஒரு நோட்டிபிகேஷன் கொடுக்கும், ஒரு குவெஸ்ட் அப்போஸ்டல் ஆஃப் ஜஸ்டிஸ்னு சொல்லப்படுற ஒரு எஸ் கிரேட் குவெஸ்ட கொடுக்கும். ஹீரோ ஹுரோயை போய் காப்பாத்தணும், அதுக்கு இன்னும் 7 மணி நேரம் தான் இருக்கு. அந்த 7 மணி நேரத்துக்குள்ள ஹுரோயை போய் காப்பாத்திட்டா நம்ம ஹீரோவுக்கு அப்போஸ்டல் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒரு டைட்டில் கிடைச்சிடும். அதுவும் இல்லாம ஒரு ஸ்டார்ட்டும் ஒரு ஸ்கில்லும் கிடைக்கும். இதை எங்கேயோ பார்த்திருக்கோமே நம்ம ஹீரோ யோசிப்பான். அப்பதான் நம்ம ஹுரோயோட ஞாபகம் வரும். அவனோட கொஸ்டும் இதே மாதிரி தானே. ஆனா நம்ம கிரிட் என்ன யோசிப்பானா, 7 மணி நேரத்துல அவனை எங்க போய் காப்பாத்துறது, என்னைய காப்பாத்துறதுக்கே ஆள் வேணும், அதுவும் இல்லாம இந்த கொஸ்டின்ல மட்டும் ஃபெயில் ஆனா கவர்ட் அப்படின்னு ஒரு டைட்டில் வேற கிடைச்சிரும், அதுக்கப்புறம் கொஸ்டின் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயி போயிடும். அந்த காரணத்தினால இந்த கொஸ்ட அக்செப்ட் பண்ண வேணாம்னு நினைப்பான். ஆனா சிஸ்டம் அதுக்கெல்லாம் விடாது, நீ என்ன வேணான்னு சொல்றது, இந்த கொஸ்டின் நீ அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி அதுவே தானா அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆண்டவா எனக்கே இந்த மாதிரி ஒரு சோதனையை கொடுத்த இந்த பக்கி வேற தானாவே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப 3 மணி நேரம் போயிடும். 3 மணி நேரம் ஆகியும் அதே இடத்துல அப்படியே தான் இருப்பான். நம்ம ஹீரோ யோசிப்பான், கடந்த 26 வருஷத்துல நான் உயிரோட இருந்த இந்த 26 வருஷத்துலயும் ரோட்ல ஒரு காசு கூட எனக்கு கிடைச்சது இல்லடா. எனக்கு லக்குன்னு ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. என்னைய போய் அவனை காப்பாத்த சொல்றீங்களேடா, நானே இங்க தப்பிக்கிறதுக்கு தள்ளாடிக்கிட்டு இருக்கேன், அவனை எப்படிடா போய் நான் காப்பாத்துவேன்? அதுவும் இல்லாம இந்த கருமத்துல எனக்கு லெஜெண்டரி கிளாஸ் வேற, அதை வச்சு ஒரு மண்ணும் புடுங்க முடியல சை அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த நேரத்துல கரெக்டா கிரிட் கிரிட் அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்கும். யாருன்னு பார்த்தா அந்த எரினா. எரினா கிரிட் எங்க இருக்க எங்க இருக்க அப்படின்னு கேட்டுட்டே வருவா. இது அந்த குழந்தையா? இந்த குழந்தை எதுக்கு இங்க வந்துச்சு? யாரா இருந்தா என்ன, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணா போதும், அம்மா என்னைய வந்து திறந்து விடுமான்னு சொல்லி வண்டு முருகன் மாதிரி முன்னாடி இருக்கிற கம்பியில மோது மோதுன்னு மோதிக்கிட்டு இருப்பான். அதை பார்த்த அந்த சவுண்ட் கேட்ட உடனே எரினா வாங்கி வந்துட்டு, என்ன உன் மூஞ்சி இப்படி இருக்கு? சரி நீ இங்கதான் இருக்கியா, எப்படியோ உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், இப்ப நான் உன்னை கொஞ்ச நேரத்துல காப்பாத்துறேன், ஆனா அதுக்கு முன்னாடி இந்த உன்னோட டேகர், இதை நீ கஷ்டப்பட்டு செஞ்சதானே, உனக்காக தான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ யோசிப்பா, ச்சே என்னோட டேகர்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குது, இந்த குழந்தை உண்மையிலே ஒரு தேவதை, நான் தான் தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு. அப்போ உடனே அவ சொல்லுவா, ஆனா எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு, நீ எனக்காக ஒரு ஆர்ப் செஞ்சு தரணும், அந்த ஆர்ப்ல மேஜிக்கை முடிஞ்ச அளவுக்கு கண்டெயின் பண்ணும் அப்படின்னு. ஆனா பாவி, இதுக்காகவா இந்த மாதிரிலாம் பண்ற, நீ சுயநலவாதியா இருப்பேன்னு எனக்கு தெரியல, சரி ஏதோ ஒண்ணு, நீ என்னைய வந்து காப்பாத்தினா மட்டும் போதும், அதுக்கும் ஒத்துக்குருவான்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு அதுக்கு ஒத்துக்குருவான். அது மட்டும் கிடையாதான், இப்ப இந்த ஏரியா இன்னொரு ஒரு கண்டிஷனையும் போடும், அவளை இனிமேல் குழந்தைன்னு கூப்பிடக்கூடாதான், அவளோட பேரு யுஃபிமினா, யுஃபிமினா தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லுவா. என்னது கண்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்கு, சரி எல்லாத்துக்கும் ஒத்துக்குருவோன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் வெளில வந்துருவா. இப்ப நம்ம கிரிட்டும் கேட்பான், நீ ஒரு பிளாக் ஸ்மித் தானே, இங்க என்ன பண்ற அப்படின்னு. இதை கேட்ட உடனே எரினா சொல்லுவா, நான் ஒன்னும் பிளாக் ஸ்மித் கிடையாது, நான் ஹிடன் கிளாஸ் எப்பி கிளாஸ் வச்சிருக்கிற டூப்ளிகேட்டர், என்னால மத்த ஒருத்தவங்களோட ஸ்கில்ல டூப்ளிகேட் பண்ண முடியும், அந்த காரணத்தினால கானோட ஸ்கில்ல காப்பி பண்ணி அதுதான் யூஸ் பண்ணேன் அப்படின்னு. என்னது எப்பி கிளாஸா? வெறும் 3 பேர்கிட்ட மட்டும் தானே அந்த எப்பி கிளாஸ் இருக்கு, அவங்கள நீ ஒரு ஆளா? ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், நீ இது எல்லாத்தையும் மறைச்சு உன்னோட பேரையும் மறைச்சுதான் சுத்திக்கிட்டு இருக்க, அப்படி இருக்கிறப்ப என்கிட்ட மட்டும் எதுக்காக இதெல்லாம் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்ப அந்த எரினா என்ன சொல்லுவானா, ஏன்னா நம்ம இனிமேல் அடிக்கடி ஒர்க் பண்ணுவோம், அந்த காரணத்தினாலதான் உன்கிட்ட இதை சொன்னேன், அதுவும் இல்லாம உன்கிட்டே ஒரு ஹிடன் கிளாஸ் இருக்குதானே, யூனிக் கிரேட்ல இருக்கிற ஹிடன் கிளாஸ் அப்படின்னு சொல்லி அவ சொல்லுவா. ஆக்சுவலா நம்ம ஹீரோ கிட்ட இருக்கிறது லெஜெண்டரி கிளாஸ் அப்படின்றது அவளுக்கு தெரியாது, அவ இன்னும் அது ஒரு யூனிக் கிரேடுன்னு தான் நினைக்கிறா. இப்ப என்ன கிரேடா இருந்தாலும் சரி நீ கண்டிப்பா சண்டை போட்டு தான் ஆகணும், ஏன்னா நிறைய பேர் வந்துட்டாங்க, நீ எல்லாரையும் சமாளிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவா. அடி பாவி, இவ்வளவு பேர் வரானுங்களே, இவனுங்க எல்லாரும் எப்படி சமாளிக்கிறது நம்ம கிரிட் கேட்கும் போது அதெல்லாம் தெரியாது, நம்ம சமாளிச்சுதான் ஆகணும், நான் ஏற்கனவே 100 பேரை சமாளிச்சுட்டு தான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லுவா. இப்போ உடனே நம்ம கிரிட்டும் வேற வழியே இல்லாம அவனோட டேகரை வெளில எடுப்பான். இப்ப இந்த டேகர் யூனிக் கிரேட் அப்படின்றது அவனுக்கு தெரிஞ்சிரும். இந்த டேகரோட பேரு ஐடியல் டேகர். அது மட்டும் கிடையாது, இந்த டேகருக்கு யாரையாவது ஒருத்தரை திடீர்னு கொல்றதுக்கான ஒரு சான்ஸும் இருக்கு, எஜிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி வின் பிளாஸ்ட் குயிக் மூவ்மெண்ட்ஸ் இந்த 2 ஸ்கில்லும் அதுக்கு இருக்கு. எக்கச்சக்க நிறைய விஷயங்கள் நம்ம கிரிட்டுக்கு இந்த டேகர் மூலமா கிடைக்கும். ஆனா இந்த டேகருக்கும் பெனால்டிஸ் இருக்கு. இந்த டேகரை நம்ம ஹீரோவால ஃபுல் பவர்ல யூஸ் பண்ண முடியாது. இந்த டேகரையே செஞ்சது நான் தான், இருந்தாலும் தனக்கே இந்த மாதிரி பெனால்டிஸ் தான் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிப்பான். இப்ப கரெக்டா அவனுங்களும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க அந்த சோல்ஜர்ஸ் எல்லாரும். நம்ம ஹீரோ உடனே ஃபர்ஸ்ட் இந்த டேகர்ல இருக்கிற வின் பிளாஸ்டை யூஸ் பண்ணுவான். அதை வச்சே நிறைய பேரை சமாளிச்சிருவான்.
பின்னாடி இருக்கிற அந்த எரினா உடனே கை தட்டிட்டு இருப்பா. பரவாயில்ல பரவாயில்லன்னு. அடி பாவி கை தட்டிக்கிட்டு இருக்கியே, நீ ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணலாம்ல, இந்த மாதிரி வேடிக்கை பார்க்கவா நீங்க வந்தோன்னே நான் உன்னை காப்பாத்துறதுக்கு தான் இங்க வந்தேன், உன்னை காப்பாத்தி முடிச்சிட்டேன், அதுவும் இல்லாம என்னோட ஸ்கில்ஸ் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின்னு அவ சொல்லுவா. இப்ப நம்ம ஹீரோக்கு இவனுங்களை சமாளிக்கிறது இல்லாம இன்னொரு ஒரு பிரச்சனை வேற இருக்கு. அது என்ன அப்படின்னா ஹுரோயை போய் காப்பாத்தணும். அதுக்கு இன்னும் 1.5 மணி நேரம் தான் டைம் இருக்கும். இப்ப காப்பாத்தாம விட்டா ஹுரோயும் அங்க போயிடுவான். என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே நம்ம எரினாவை பார்த்து நான் இன்னொருத்தரையும் காப்பாத்தி ஆகணும், நான் அவனை காப்பாத்துறதுக்கு போய் ஆகணும், அதனால நீ இங்கேயே வெயிட் பண்ணி இவங்களை சமாளி அப்படின்னு சொல்லுவா. யாரை காப்பாத்த போறேன்னு கேட்கும்போது ஹுரோய் அப்படின்னு அவன் சொல்லுவான். என்னது ஹுரோயா, அது யாருன்னு கேட்கும்போது அவனை நான் ஒரு தடவை மட்டும் தான் பார்த்திருக்கேன், அதனால எனக்கும் தெரியாது, இருந்தாலும் நான் அவனை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு அவன் சொல்லுவான். இது கேட்ட உடனே அவ ஒரு மாதிரி மழுப்பி மழுப்பி பேசிக்கிட்டே இருப்பா. எனக்கும் தான் இதுல கலந்துக்க வேணாம்னு தோணுது, நானும் தான் சம்பந்தமே இல்லாம இதுல வந்து மாட்டிக்கிருக்கேன், இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ குழந்தை, ஏன் புரிஞ்சுக்கவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு அவளை குழந்தைன்னு சொல்லிடுவான். இதை கேட்ட உடனே எரினாவுக்கு கோவம் வந்துரும். உடனே தன்னோட ஸ்கில்லை யூஸ் பண்ணுவா. ஸ்பியர் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் அப்படின்ற ஒரு ஸ்கில்லை யூஸ் பண்ணி அந்த சோல்ஜர்ஸ் எல்லாத்தையும் அட்டாக் பண்ணுவா. அவ்வளவுதான், அது பட்டதுக்கே நிறைய சோல்ஜர்ஸ் காலி ஆயிருவானுங்க. இப்போ உடனே நம்ம ஹீரோ யோசிப்பான், சாண்டே பண்ணாம இந்த ஸ்கில்லை யூஸ் பண்றாளா, இவ ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு போல அப்படின்னு. இப்ப இந்த எரினா சொல்லுவா, நான் இந்த ஒரு தடவை உன்னை மன்னிச்சு விட்டுறேன், ஆனா இன்னொரு தடவை நீ என்னைய குழந்தைன்னு கூப்பிட கூடாது, ஒருவேளை கூப்பிட்டீனா என்ன ஆகும்னு உனக்கு புரியுது தானே அப்படின்னு சொல்லி கேட்பா. ஆமா மேடம் எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன், இதை ஒரு தடவை என்ன படிச்சு விட்டுருக்க மேடம் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் கேட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம கிரிட் எப்படியாவது போய் ஹுரோயை காப்பாத்தணும்னு நினைப்பான். ஏன் அப்படின்னா ஹுரோயை மட்டும் காப்பாத்தாம போய் அந்த கொஸ்டின்ல மட்டும் ஃபெயில் ஆயிட்டான் அப்படின்னா கவர்ட் அப்படின்னு ஒரு டைட்டில் கிடைச்சிரும். அந்த காரணத்தினால ஹுரோயை போய் கண்டிப்பா காப்பாத்தியே ஆகணும். ஆனா ஹுரோய் எங்க இருக்கான்னு நம்ம கிரிட்டுக்கு இன்னும் தெரியாது. அவனை காப்பாத்தி எப்படி கொண்டு வர போறோன்றதும் நம்ம கிரிட்டுக்கு தெரியாது. இது எல்லாத்தையும் நம்ம கிரிட் எப்படி பண்ண போறான்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல தான் பார்க்கணும். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.